சொல்றீங்க? 22 சொல்றீங்க. என்ன வேணா கொடுக்கலாம் ஃபைனலா?
19 வந்தா கொடுத்துடலாம்.
19 வந்தா கொடுத்தலாம். சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்க, இது நல்ல ஒரு அம்சமா இருக்கு. பல்லுண்ணே?
பல்லு ரெண்டு பல்லு தான்.
பல்லு ரெண்டு பல்லு தான் ஆகுது. அதாவது இந்த கரும்பொட்டுக்கு தான் இந்த விலையா?
ஆமாண்ணே,
இந்த நிறத்துக்கு தான் இந்த விலை. சரிங்க. இது எப்படி கை வளர்ப்புல வளர்த்ததா இல்லை மேய்ச்சல் வளர்த்ததா?
வந்தாதான்.
கை வளர்ப்புல வளர்த்ததா. சரிங்கண்ணே. ஆனால் ஃபைனல் ரேட் என்ன வேணா கொடுத்தோன்னே என்ன வேணா கொடுக்கலாம்னு நினைக்கிய?
19 வந்தா கொடுத்துடலாம்.
19 வந்தால் கொடுத்தலாம். 19 வந்தால் உறுதியாக கொடுத்தலாம். சரிங்கண்ணே. இப்போ என்ன விலைக்கு வேற கேள்வி இருக்கு?
17 வரைக்கும் கேள்வி.
17 வரை கேள்வி இருக்கு. 2 ரூபா வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிய.
ஆமாண்ணே, 10 2 ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
சரிண்ணே. வேற எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்கண்ணே இந்த மாதிரி?
அந்த மாதிரி ஒன்று தான் கொண்டு வந்தோம்.
ஒன்று தான் கொண்டு வந்திருக்கீங்க. தெளிவு நல்ல அம்சம் ஒன்றுண்ணே. ஆனால் இப்படி வளர்க்குறதுக்கு இந்த குட்டிக்கு என்னென்ன தீவனம் வச்சது உண்டு?
அரிசி, பருத்தி விதை, வேற அவுத்து புல, இந்த மாதிரி பட்டாணி போட்டு இந்த மாதிரி
சரிங்க. சரிங்க. இந்த மாதிரி குட்டி இது இறையெல்லாம் வச்ச குட்டி தான். சரிங்க. நல்ல முக லட்சணம், நல்ல ஒரு குட்டி, நல்ல ஒரு தெளிவாக இருக்குது, நல்ல ஒரு அம்சம் என்னண்ணே? சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.
ஆ ஜன இப்போ இன்னைக்கு நாளைக்கு ஈன்றோம்.
இன்னைக்கு நாளைக்கு ஈனுமா?
ஆ ஆமாம், கண்டிப்பாக ஈன்றோம்.
அடியானே, இன்னைக்கு நாளைக்கு உறுதியாக ஈனிடுமா? கண்டிப்பாக ஈன்றும். மடுக்கட்டு நல்ல மடுக்கட்டு என்னண்ணே?
ஆ
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
20 ரூபா சொன்னாங்க, 17 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
20,000 ரூபா சொன்னாட 3,000 ரூபா குறைச்சி 17,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. பல்லுண்ணே?
ஆ பல்லு முக்கா பல்லு.
பல்லு பல்லு முக்கா பல்லு தான் இருக்கு.
ஆமாம், இன்னைக்கு நாளைக்கு ஈன்றோம்.
ஆனால் இன்னைக்கு நாளைக்கு ஈன்றுமா ஆடு? எப்படிண்ணே சொல்றீங்க?
இந்த கணிஞ்சிருச்சுல.
ஆடு கணிஞ்சிருச்சு.
ஆ
அதாவது நல்ல மடுக்கட்டு, இந்த பின்னால மடு இறங்கிட்டு நானே இப்படி இறங்குனா இன்னைக்கு நாளைக்கு ஆடு வந்து ஈன்றும்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது 2 குட்டி போடுவோம், 3 குட்டி போட வாய்ப்புண்டா?
இது 2ம் போடலாம், 3ம் போடலாம்.
2ம் போடலாம், 3ம் போடலாம். ஆனால் இன்னைக்கு நாளைக்கு உறுதியாக ஈன்றும். ஆடு நல்லா பெருவட்டான ஆடு.
ஆமாம்,
ஆனால் அதாவது பல்லே அரைப்பல்லு ஆட்டை எப்படின்னு 17 தான் கொடுத்து வாங்கியிருக்கிய. என்ன லாபம் எடுக்கலாம் அதுலேருந்து?
இது லாபம் எடுத்து நாளைக்கு குட்டியை வளர்த்து லாபம் எடுக்கிறதா?
குட்டியை வளர்த்து லாபம் எடுக்கணும். அண்ணன் சிறந்த முறையில் சொல்றிய.
ஆமாம், லாபம். ஆமாம் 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 ஆமாம்
அதாவது 3 கலர் இருக்குது இந்த ஆட்டில். என்னென்ன ஸ்பெஷலான ஆடு தானோ? நல்ல ஸ்பெஷலு. அதாவது பாலே 1 லிட்டர் பால் இருக்கும். என்னண்ணே 1 லிட்டர் பால் வரும்.
ஆமாம்.
ஆனால் அதாவது பல்சேந்த ஆடை வளர்க்க முடியலங்காங்களா, இதுபடி வளர்த்தலாமா? நம்ம வளர்த்தலாம்.
அது வளர்க்கலாம்.
இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்துக்கலான்னு?
இன்னும் 2 வருஷம் கையில் வச்சுருக்கலாம்.
2 வருஷம் உறுதியான முறையில் கையில் வச்சுக்கலாம்.
கையில் வச்சு.
என்னண்ணே? சரிங்க சரிங்க. நல்ல பெருவெட்டி, நல்ல சைஸு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. அதாவது ஆடு பார்த்தோம்னா நல்ல ஒரு பெரு ஆடு, ஒரு ஆடு வளர்த்தாலும் போதும்.
ஆமாம்.
என்னண்ணே? சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
30 ரூபா சொன்னேண்ணே.
30,000 ரூபா சொல்கிறீங்க. என்ன விலை வந்தால் கொடுக்கலாம்னு நினச்சிருக்கிறீங்க?
நான் ஒரு 27 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
27 வந்தால் கொடுத்தலாம். நல்ல கும்பம்சம், நல்ல உடம்பு கட்டு.
ஆமாம்,
சரிங்க. இப்போ வந்து அதாவது என்ன விலை கேட்டுட்டு இருக்காங்க?
நான் 23 ரூபா வரைக்கும் கேட்காங்க.
23 வரை கேட்குறாங்க. அதாவது நம்ம ஃபைனலாக என்ன விலை கொடுக்கலாம்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க.
ஒரு 25 ரூபா கொடுத்துடலாம்.
25னா கூட கொடுக்கலாம். இது எப்படின்னா ஆட்டுக்கா நம்ம ஆட்டுக்காகும் இல்லை எதுவும் கறி மதிப்புக்கு தான் ஆகுமா?
ஆட்டுக்காகும், இல்லை ஆட்டுக்காகுண்ணே கடை பல் சேர்ந்துருச்சுண்ணே.
அப்படியே ஆட்டுக்காகும். பல்லுன்னு பல் சேர்ந்துச்சு.
இன்னும் ஒரு 2 வருஷம் வச்சு அடிக்கலாம்.
2 வருஷம் ஆட்டுக்கு வச்சுக்கலாம். ஆட்டுக்கு உறுதியாக 2 வருஷம் கேரண்டியாக இருக்கும். நல்ல ராக்குடா என்னண்ணே?
ஆமாம்,
சரிங்கண்ணா. ஆனால் இன்னைக்கு நிலவரம் இப்போ இருக்குது, சந்தை நிலவரம்னு பார்த்தா
நிலவரம் நல்ல இளங்குட்டி விற்கினேன்.
நல்ல குட்டி வித்துட்டு இருக்கு.
பெரிய கடை அவ்வளோ விற்பனை இல்லை.
பெரிய கடை விற்பனை இல்லை என்னண்ணே? இது பக்ரீத்து கடாய் மாதிரியா?
ஆமாண்ணே,
சரிங்கண்ணே. ஆனால் நல்ல அம்சம், நல்ல தெளிவு. ஃபைனலாக இன்ன விலை கொடுத்துவேன் கையை விட்டு போட்டோம் அப்படின்னா என்ன விலை?
25 ரூபா அதுக்கு கீழே ஆகாதுண்ணே. 5 அதுக்கு கீழே ஆகாது.
25 கீழே ஆகாது. சரிங்க சரிங்கண்ணே. எவ்வளோ அழுத்தி பார்த்தாலும் 25 தான், அதுக்கு கீழே ஆகாது என்னண்ணே? சரிங்க சரிங்கண்ணே. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ஆனால் இன்னைக்கு எத்தனை குட்டிகள்லாம் கொண்டு வந்துருக்கிறீங்க?
40 குட்டி.
மொத்தம் 40 குட்டி. ஐயா எல்லாம் கிடா குட்டி தானா?
எல்லாம் கிடா குட்டி,
எல்லாம் கிடா குட்டி தான். இதெல்லாம் எப்படியா வளர்த்த குட்டிகளா மேய்ச்சலில் வளர்த்த குட்டிகள் தான்.
வளர்த்த குட்டி தான்.
அதாவது வியாபாரத்து குட்டி கிடையாது, வளர்த்த குட்டிகள். இது இப்போ எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும் அந்த குட்டிகள்? மாதத்து குட்டி. என்ன விலை சொல்றீங்க ஐயா?
23 ரூபா சொல்லி 23 ரூபா சொன்னோம்.
ஜோடி 23 சொல்றீங்க.
3
என்ன விலை கொடுக்கலாம்?
கேட்குற 19,500 கேட்குறாங்க.
19,500 கேட்காங்க. என்ன விலை நம்ம கொடுக்கலான்னு ஒரு யோசனை பண்ணி வச்சிருப்பியல்ல?
20 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுப்போம்.
20 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்தலாம். மொத்தம் வந்து 40 குட்டி கிடக்குன்னு ஐயா.
ஆமாம்,
40 குட்டியே அதாவது ஜோடி 20,000 ரூபான்னா கொடுத்தலாங்க. ஒரு குட்டி 10,000 ரூபா ரேட்டு. ஐயா இப்போ இதை வாங்கிட்டு போனால் இன்னும் எவ்வளோ நாள் வளர்த்தா நமக்கு இந்த ஒரு லாபம் அப்படிங்கிற மாதிரி கிடைக்கும்?
ஒரு மாதத்துலேயே கிடச்சிடும் லாபம்.
ஒரு மாசத்துல கிடைச்சிடும். ஒரு மாசத்துல நல்ல லாபம் இருக்குங்க ஐயா. இப்போ வந்து இந்த குட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி தீவனம் வச்சு வளர்த்த குட்டி இது?
இது பொட்டு பொட்டு சீனி இந்த பொட்டு.
சீனதை பொட்டு. அதாவது இந்த அகத்தி குளம்லாம் உண்டா?
அகத்தி கலையெல்லாம் இல்லை,
அகத்தி குளம் கிடையாது. அதையெல்லாம் அடர் தீவனம் தான். அடர் தீவனம் வச்சு வளர்க்குறது உண்டு. சரியா, சூப்பர். நல்லா தெளிவாக பார்த்து வாங்கி இதுக்கு வாங்கிட்டு போகிறவங்களும் நல்ல லாபம் இருக்கும் உறுதியான முறையில். என்னையா? சரி, ரொம்ப நன்றியா, சூப்பர்.
உறுதியான லாபம்.
என்ன மொத்தம் எத்தனை குட்டிகள்லாம் கொண்டு வந்துருக்கிறீங்க?
ஆனால் ஒரு 40 குட்டி கொண்டு வந்தோம்.
சரிங்கண்ணே, 9 குட்டி தான் அதுக்கு.
இன்னும் ஒரு 9 குட்டி தான் இருக்குது. ஆமாம், எல்லாமே கிடா குட்டி தான் எல்லாமே.
இதெல்லாம் எப்படிண்ணே எல்லாமே கிடா குட்டி தானோ? எல்லாமே கிடா குட்டி தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இது ஜோடினா 22 ரூபா சொன்னோம்ண்ணா.
22 சொல்கிறீங்க.
ஆமாம், 19 ரூபாய்க்கு கேட்காங்க, 20 ரூபானா கொடுத்துடலாம்.
என்ன விலை கேட்டால் கொடுக்கலாம் ஃபைனலாக? சரிங்க, 20 ரூபானா கொடுத்தலாம்.
ஆமாம்,
ஆனால் இந்த குட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 7 மாதம் குட்டியாக இருக்குமா?
ஒரு 7-8 மாதம் குட்டியாக இருக்குண்ணா.
7 மாதம் 8 மாதம் ஒரு வாங்கி வளர்த்த குட்டி.
ஒருத்தர் வாங்கி ஒரு 3 மாதம் வளர்த்த குட்டியை.
அப்படின்னா நல்லா கையேற வச்சாங்கன்னா நல்லா உண்டாயிரும். நானே அதாவது ரெண்டாவது தரத்து குட்டி இது.
நல்லா உண்டாயிரும். ரெண்டாம் தரத்துக்கு
சரிங்க சரிங்கண்ணே. ஆனால் அதாவது இப்போ இந்த குட்டி தேவைன்னா உங்கள் நம்பர் கொடுக்க வாய்ப்புண்டா?
கொடுக்கலாம்ண்ணா.
சரி சொல்லுங்கண்ணே.
93 44 05 83 30.
ஆ சரிங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே. ஆ சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. சரிண்ணே.
நன்றி.
ஆ சரி. ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
சிவகங்கை மாவட்டம் குன்னத்தூர்லேருந்து வந்திருக்கேன்.
சரிங்க சரிங்க ஐயா.
ஏஸ்பூர் ஒன்றியம் குன்னத்தூர்லேருந்து வந்திருக்கேன்.
ஆ சரி, அது ரொம்ப சந்தோஷம். இப்போ எத்தனை குட்டி வாங்கியிருக்கு?
மொத்தம் 7 வட்டி வாங்கியிருக்கேன்.
மொத்தம் 20 குட்டி வாங்கியிருக்கேனாக்கா. அக்கா இது எப்படி மேய்ச்சலில் வளர்க்குறது உண்டா, கையறை வச்சு வளர்க்குறது உண்டா?
கையா
கையறை மேய்ச்சல் ரெண்டும் உண்டா? இது எப்போ விற்பனைக்கு வாய்ப்பு கொண்டு வருவீங்க?
நாங்கள் நோம்பு டயத்தில் வைப்போம்.
நோம்பு டைம் தான். நோம்புக்கு தான் விற்கிறது. எல்லாம் நல்லா பொட்டு குட்டியாக பார்த்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், 13,000.
ஜோடி என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கு? ஜோடி 13,000 ரூபாவா? அதான் சின்ன குட்டியாக இருக்க 13,000 ரூபாய்க்கு வாங்கியாச்சா ஜோடி?
ஆமாம், ஆவரேஜ்
சரிண்ணே, வாங்க வேண்டிய கடைசி தான். அதாவது என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிய?
14,000 சொன்னாங்க.
14 சொன்னி 1000 ரூபா குறைச்சிருக்கிய.
1000 ரூபா வச்சு வாங்கியிருக்கேன்.
இப்போ இந்த ஜோடி 13,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. இப்போ ரெண்டாவது கொண்டு போய் நம்ம வளர்த்து விற்பனை பண்ணணும்னா என்ன விலைக்கு நம்ம வளர்த்து விற்பனை பண்ணிக்கலாம்?
என்ன ஒரு 25 ரூபா 30 ரூபா.
ஒரு குட்டியை ஒரு குட்டி 20 ரூபா ரேட்டு விற்கலாம்.
ஆமாம்,
இப்போ வந்து ஜோடி 14 ரூபாய்க்கு, ஒரு 7 ரூபாய்க்கு வாங்கின குட்டியை 20,000 ரூபாய்க்கு விற்கலாம். அந்த அளவுக்கு வளர்க்கணும்னா என்ன மாதிரி தீவனம் போடணுக்கா?
நாங்கள்
ஆ உளுந்த மூட்டை போடணும்.
ஆமாம்.
வேற அகத்திக்கீரை, இதெல்லாம் உண்டு.
அகத்திக்கீரை.
இதெல்லாம் போட்டால் குட்டி நல்லா தெளிவாக உண்டாயிரும்.
ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா. மூணு வாரத்துக்குமே ரொம்ப நன்றி. சொன்னே நல்ல கலரு. கோயிலுக்கானே? கோயிலுக்கு கிடா குட்டியா? காய் அடிச்சதுக்கு, காய் அடித்த குட்டி. அதாவது என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கிய? 13 சொன்னதை 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
10 ரூபாய்க்கு வாங்கி
ஆனால் நிலவரம் எப்படி இருக்குது? சந்தை நிலவரம் இன்னைக்கு பயங்கரமாக இருக்குது.
பயங்கரமாக தான் இருக்கு.
எத்தனை கடை அந்த மாதிரி பார்த்துருப்பிய?
10 ரூபாய்க்கு பார்த்து.
10 கடாய்க்கு மேலே பார்த்துட்டு இதான் மனசுக்கு பிடிச்சிருக்கு. நானு மனசுக்கு பிடிச்சி ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம், இதை மனசு ஜம்முன்னு இருக்கு.
வளர்த்து கோயிலுக்கு கொண்டு போவீங்களா எப்படி? வளர்த்து கோயிலுக்கு கொண்டு போவீங்களா? அப்படியே ஒன்று ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு தான்.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
நல்ல அம்சம், நல்ல தெளிவு. இந்த கலருக்கு மதிப்பு என்னண்ணே, இந்த கலருக்கு அதுதான் மதிப்பு. அதாவது சொல்லுங்க, இப்போ இது எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
இது ஒரு வருஷத்துக்கு குட்டியா இருக்கும்.
ஒரு வருஷத்து குட்டியாக இருக்கும் என்னண்ணே. சரி, ஆனால் நல்லா தெளிவாக பார்த்து வாங்கியிருக்கியா. இன்னைக்கு சந்தையில் வந்து எத்தனை மணிக்கு நீங்கள் வந்தீங்க, இப்போ எத்தனை மணிக்கு போறீங்க சொல்லுங்க பார்ப்போம். எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்கள்?
ஒரு 4:30க்கு வந்தோம்.
ஒரு 4:30க்கு வந்தீங்க. 4:30க்கு வந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் பார்த்துருப்பியானே? ஆஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. ஆஃப் அன் ஹவரில் பிடிச்சாச்சு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. நல்லா தெளிவான குட்டியாக பார்த்து பிடிச்சிருக்கு. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். ம் ம் என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கு?
அப்படியா?
ஆ,
3 6000, 6000, 3000, 18.
3018. ஒரு குட்டி 6000 ரூபா கணக்கு வந்துட்டு, சின்ன குட்டி 6000 ரூபா கணக்கு வந்துட்டு. அதாவது என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கு?
அண்ணே 24 ரூபா சொன்னாங்க.
24 ரூபா சொன்னாங்க.
24 ரூபா சொன்னாங்க.
சரிங்க, ஜோடி அதை குறைச்சி வாங்கியாச்சு. எப்படி இந்த கலருக்கு இந்த மதிப்பா?
இந்த கலருக்கு தானே காசு.
இந்த கலருக்கு தான் காசு, இந்த மதிப்பு. சரிங்கண்ணா, எல்லாம் கிடா குட்டி தானா?
ஆமாம், மூணுமே கடை.
மூணுமே கிடா குட்டி தான். ஆனால் இன்னும் கொண்டு போனோன்னா தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போட வேண்டியிருக்குமா? அதுக்கு கண்டிப்பாக போடணும்.
ஆமாம், போடணும்,
எப்போ போடுவீங்க?
போடணும்னு போயிட்டு நாளைக்கு தான் போட்டாகணும்.
நாளைக்கு உறுதியாக போட்டுற வேண்டியதான். சரிங்கண்ணே. எப்படி மேய்ச்சலை விட்டு வளர்க்கணுமா, கையற வச்சு வளர்க்கலாமா?
கை வளர்ப்பு.
கை வளர்ப்பு தான். கை வளர்ப்புனா என்ன தீவனம் வைக்கிறது உண்டுண்ணே? என்ன தீவனம் வைக்கணும்? தோரம் தோசி, வேறண்ணே?
வேற புண்ணாக்கு.
அகத்திக்குலை. அகத்திக்குலை வேண்டாமா? அகத்திக்குலை போட முடியாது, புண்ணாக்கு வைக்கலாம்ண்ணே. சரிங்கண்ணே. ஆனால் இப்போ நீங்கள் இப்போ வாங்கிட்டு போறீங்கன்னா எப்போ விற்பனைக்கு கொண்டு வருவீங்க இந்த குட்டிகளை? அடுத்த பக்ரீத்துக்கு. அடுத்த பக்ரீத்துக்கு இப்பவுமே ரெடி ஆகுது குட்டிகள். சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
ஆமாம், ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு என்ன ஸ்பெஷல்ண்ணே? ஆட்டுக்குன்னா இந்த கலரா?
கலரு.
இந்த கலரு. அதாவது என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கு?
18 ரூபா சொன்னாங்க, 15. 15.
18 சொன்னதை 15க்கு 3000 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கீங்க. உறுதியாயிரும். இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு?
சந்தை கொஞ்சம் கூடுதான்.
சந்தை நிலவரம் கூட தான். இந்த கலருக்கு தான் இந்த மதிப்பு என்னென்ன நல்ல கலரு, கலரு நல்ல உயரம் என்னென்ன.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ வந்து இன்னும் எவ்வளோ நாள்ல இது ஆடு வெட்ட ரெடி ஆகும்?
ஆடு இன்னும் 2 மாதத்துல ஆடு.
2 மாசத்துல ஆடு வெட்டிடும். நமக்கு எத்தனை ஆட்டுக்கு அந்த ஒரு கிடா?
20 ஆடு.
20 ஆட்டுக்கு இந்த ஒரு கிடா போதும் என்னண்ணே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். என்ன விலைண்ணே? 12,500. ரெண்டு கிடா குட்டி தானா? ரெண்டு கிடா குட்டி தான். இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு? சூட்டு தான். அதாவது ரெண்டையும் நல்லா பொட்டு குட்டியாக வாங்கியிருக்கீங்க. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
சரிங்கண்ணே. அண்ணா, அதாவது இந்த குட்டி கொண்டு போனால் தடுப்பூசி பூச்சி வந்து எதுவும் கொடுப்பீங்களா?
இது கொண்டு
தடுப்பூசி போடணும். பிபிஆர் தடுப்பூசி போட்டுருவீங்க என்னண்ணே? சரிண்ணே. குட்டி நல்லா தெளிவாக இருக்குது. முதல் என்ன விலை கேட்டீங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கு? சரிங்க.
15 ரூபா சொன்னாங்க.
15 ரூபா சொன்னாங்க. 15 ரூபா தான் 12 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கு. நல்லா ஒரிஜினல் பொட்டு குட்டி என்னண்ணே. 12,500 வந்துட்டு. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ இதானா? ரெண்டுமே கிடா தான். கோயிலுக்கானே? கோயிலுக்கு என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கு? 40,000 சொன்னதை 35,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. சரிங்கண்ணே. இது என்ன மதிப்பு வரும்னு கணக்கு பண்ணியிருக்கீங்க?
38 கிலோ வரும் வாங்கியிருக்கு. 8 கிலோ.
38 கிலோ வரும்னு கணக்கு பண்ணியிருக்கீங்க. ரெண்டும் நல்லா தெளிவாக இருக்குது. காய் அடிச்சதா காய் அடிக்காததா?
ஒன்று காய் இருக்கு, ஒன்று காய் இல்லை.
ஒன்று காய் அடிச்சா காய் அடிக்காது. நமக்கு எந்த ஊருண்ணே?
நமக்கு வந்து 500.
சரிங்கண்ணே. இப்போ வந்து எப்போ கோயிலுக்கு கொண்டு போக போறீங்க இதை?
இது வந்து புதன்கிழமை.
சரிங்கண்ணே. இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்குது? என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிருக்கீங்க இந்த குட்டிக்கு?
ஒரு கிராய்க்காட்டே இருக்கு. பேசி வாங்குற பொறுத்தேன் திறமை, திறமையை பொறுத்து மாதிரி.
பேசி திறமையாக வாங்கணும். எவ்வளோ குறைச்சிருக்கீங்க நீங்கள் இன்னைக்கு?
நாங்கள் 5 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கோம்.
5,000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
5000 ரூபா குறைச்சி வாங்கியிருக்கு.
சரிங்க சரிங்கண்ணே. பல்லு எதுவும் போட்டிருக்கா எப்படி?
கோயிலுக்கு என்னால் பல்லுலாம் போடாத வந்து
பல் போடாத வியாபாரம் தான். கோயிலுக்கு என்னன்னா திருப்தியாக வாங்கியாச்சு நானே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
2 4 பல்லு போட்டுருச்சுன்னா இன்னும் ஒரு 2000 குறைச்சி வாங்கலாம்.
அதாவது பல்லு போட்டால் கொஞ்சம் கம்மி தான்.
இன்னும் ஒரு 2 ரூபா குறைச்சி வாங்கலாம். பல்லு போடாத வியாபாரமாச்சுல.
சரிங்கண்ணே. பல் போடாத வியாபாரம். சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ ஆடு ஒரு நல்ல காதாடு. ரெண்டு சேர்த்து என்ன இருந்துச்சு? ரெண்டு நல்ல கலர் ஆடு.
25,000.
25,000. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்குனீங்க?
30,000 ரூபா சொன்னாங்க.
சரிங்க, 25,000 ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
25,000 ரூபாய்.
ஆடு ரெண்டு செனை உண்டா? செனை தான். நல்ல உடம்பு கட்டோட அதுக்கு நல்ல ஒரு அம்சம். என்னண்ணே, எந்த ஊர் கொண்டு போறீங்க?
கோவால்பட்டி.
சரி, தடுப்பூசி எதுவும் உண்டா அந்த குட்டிகளுக்கு?
அது இன்னும் போடலை.
தடுப்பூசி எல்லாம் போடணும்.
ஆமாம்,
அதாவது இந்த மதிப்பு 25,000 ரூபாய்க்கு ஜோடி வாங்கியிருக்கீங்க. இன்னும் எவ்வளோ நாள் வளர்த்தா நம்மளுக்கு லாபங்கிறத கிடைக்கும் இந்த குட்டிகளில்?
அது ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு மேய்க்கணும்.
ஒரு வருஷம் 1.5 வருஷம் உறுதியாக மேய்ச்சிக்கணும்.
ஆமாம்,
அது மேய்ச்சல் தானோ? மேய்ச்சல் தான். ஒரு வருஷம் 1.5 வருஷம் மேய்ச்சாதான் லாபங்கிறதுக்கு. இப்போ வந்து பல்லு பல்லு பார்த்தீங்களா?
பல்லு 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 4 பல்லு.
பல்லு ரெண்டுமே 4 பல்லா?
ஆமாம்,
ரெண்டுமே 4 பல்லு தானா? சரியா. இப்போ வந்து எப்படி கொண்டு போக போறீங்க இதை?
ஆட்டோவில் ஏற்றி.
ஆட்டோவில் தான் ஏற்றி கொண்டு போகணும். சரி, இந்த மாதிரி வேற எதுவும் ஆடு வீட்டில் கிடக்கா இல்லை எப்படி?
வீட்டில் இருக்கு.
வீட்டில் கிடக்கு. நல்ல தெளிவான கலரு. இந்த கலருக்கு தான் மதிப்பு என்னையா? சரியா, ரொம்ப நன்றி. ம். என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கிய?
25 ரூபா சொல்லியிருக்கேன்.
சரிங்க, எவ்வளோக்கு வாங்கியிருக்கு?
21.
21க்கு வாங்கியிருக்கு. நல்ல பெருவட்டான ஆடு தான். அதாவது கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி?
இது அடுத்த 25 கிலோ வரும்.
25 கிலோ உறுதியாக வரும். 25 கிலோ கிடா வந்து 21,000 ரூபா வந்தது. இது நாட்டாடு தானா?
ஆந்திரா.
ஆந்திரா ஆடு. சரி.